தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் மற்றும் இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த நிலையில் அதன் ஒரு பகுதியாக தென் சென்னைக்கு உட்பட்ட அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் வாக்குப்பதிவானது தொடங்கி இருக்கிறது. இந்த தென் சென்னை பகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையங்களிலும் பொதுமக்கள் அமைதியான முறையில் வரிசையில் நின்று தங்களுடைய வாக்கினை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். வாக்களிப்பதனுடைய அவசியம் குறித்து தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய இந்த நிலையில் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தயார் நிலையில் வைத்திருக்கிறது. தொடர்ந்து அனைவரும் இந்த வரிசையில் நின்று காத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய செய்தி தொடர்பாளர் குஷ்புவும் தங்களுடைய வாக்கினை பதிவு செய்வதற்காக வரிசையில் காத்திருக்கிறார். அவரிடம் சில கொஸ்டின் கேட்கலாம். மேடம் வணக்கம். மேடம், நீங்களும் வரிசையில் நின்று வாக்களிக்கிறதுக்காக காத்துட்டு இருக்கிறீங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய ஏற்பாடுகள் இந்த தேர்தலுக்கு எப்படி இருக்கு மேடம்?
இப்போ எதுவுமே சொல்ல முடியாது, ஏன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். சாயந்தரம் போக போக உங்களுக்கு தெரியும் ஏற்பாடுகள் எப்படி இருக்கு.
இப்போ நிறைய பேர் வாக்களிச்சுட்டு இருக்கிறாங்க, புது ஓட்டர்ஸ் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. வாக்களிப்பதனுடைய அவசியம் குறித்து குஷ்புவுடைய சில கருத்துக்கள் இருக்கு.
வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு வாக்களிக்கணும். நம்மளுடைய நாடு என்ன செய்ய போகிறோம், அடுத்த 5 ஆண்டுகளாக யார் கையில் கொடுக்க போகிறோம், அதெல்லாமே பார்த்து யோசிச்சு எந்த கட்சிக்கு தான் ஓட் போடுங்கன்னு நான் சொல்லலை. பட் வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு வாக்களிங்க. அதுவும் முக்கியமானது வாக்களிங்க, அதை தான் ரொம்ப முக்கியம். ஓட் ஃபார் டெமோக்ரஸி, ஜனநாயகத்துக்கு வாக்களிங்க, அதை தான் ரொம்ப முக்கியமானது.
அதாவது நிச்சயம் வாக்களிப்பதனுடைய அவசியம் குறித்து தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து அனைவரும் இந்த தேர்தலில் தங்களுடைய வாக்கினை அனைவரும் தங்களுடைய தேர்தலை இந்த வாக்கினை பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் குஷ்பு முன்வைத்திருக்கிறார். தொடர்ந்து இந்த மையங்கள் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள், முதியவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அமைதியான முறையில் வரிசையில் நின்று வாக்களிப்பதற்கு தேவையான அனைத்து சூழலும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் தென் சென்னை தொகுதிக்கு உட்பட்ட ராஜலட்சுமி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த வாக்குச்சாவடி மையங்களில் தங்களுடைய வாக்கினை இந்த தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர்கள் தங்களுடைய வாக்கினை அமைதியான முறையில் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள்.